Raghunandana Raghu Raghunandana Raghuvara Sevana Raghupathi Shayana.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரபு வெங்கடேஸ்வரா. இது நண்பர் சுரேஷ். நாங்கள் தான் இந்த கோயிலை வந்து பராமரிச்சிட்ருக்கோம். <laughs> ஸோ இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுன்றது ரெடில்ஸ் சோத்துப்பாக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னாக்கா, மாதம் மாதம் வந்து இந்த கோயிலில் வந்து மூல நட்சத்திரம் நடக்கும், சுதர்சன ஹோமம். அந்த சுதர்சன ஹோமம்ன்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஹோமம். நம்ம தனியாக ஒரு வீட்டில் வந்து நம்ம வாத்தியாரங்களை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னாக்கா அது ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவ். அது அந்த ஹோமம்ன்றது ஒரு பெரிய ப்ராசஸ் அது. ஆனால் இது வந்து மாதம் மாதம் வந்து இந்த ஹோமம் வந்து இங்கே நடக்கிறது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால், என் ஒய்ஃப் வந்து ஒரு ஜோதிடருங்க. அவங்க வந்து வெளியில் மற்ற கோயிலுக்கு அமிச்சாங்கனாக்கா அதோட காஸ்ட்டு எக்ஸ்பென்சிவ் வந்து ஜாஸ்தி. ஆனால் இங்கே வந்து மாதம் மாதம் நடக்கிற மூல நட்சத்திரத்தில் வந்து அவங்களோட ஜாதகத்தை வச்சு அந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்கிட்டு, அந்த சுதர்சன ஹோமத்தில் கலந்துக்கிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 ஹவர்ஸ் நடக்குங்க அந்த ஹோமம். அந்த 5 பேர், அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்காருனாக்கா அந்த வாராகர், கருடாழ்வார், ஆஞ்சநேயர், நரசிம்மர், அயகிரிவர், இந்த 5 பேருக்கும் எல்லா விதமான அஷ்டோத்திரம் எல்லாமே சொல்லி திருமஞ்சனம் பண்ணி அலங்காரம் ஆரத்தி பண்ணி அவ்வளோ.
பஞ்சமுக ஆஞ்சநேயரோட அவதாரம் அப்படின்னு எடுத்துட்டாக்க ராமாயணத்தோட கடைசி கட்டத்தில் ராமன் ராவணன் யுத்தத்தோட கடைசி கட்டத்தில் ஏற்பட்டது. ராவணன் மயில் ராவணன்கிற ஒருத்தரோட துணையோட யாகம் ஒன்று பண்ணுறார். அந்த யாகம் பூர்த்தியாகிடுத்துன்னா ராமனால் கூட ராவணனை அழிக்க முடியாதுங்கிற ஒரு கட்டம் வரும். ராமர் ஆஞ்சநேயர் அனுப்பிச்சு நீ அந்த யாகத்தை அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆஞ்சநேயருக்கு துணையாக ஹயக்ரீவர், வராகர், நரசிம்மர், கருடாழ்வார் 4 பேரும் ஒன்றா சேர்ந்து பஞ்சமுக ஆஞ்சநேயராக போய் அந்த யாகத்தை அழிச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் ராமன் ராவணன் யுத்தம் முடிஞ்சு ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம். பஞ்சமுக ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் சத்ரு சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். நமக்கு இருக்கிற எல்லா விதமான கஷ்டகாலத்துலேருந்தும் நமக்கு விடுதலை அளிக்கக்கூடியவர் அப்படிங்கிறது.
நாங்கள் சாதாரண ஒரு ஆளாக தான் இந்த ஏரியாவுக்கு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு சொந்தமான வீடு இருக்குது. அதுக்கடுத்து தான் எங்களோட ஆஃபீஸ். இந்த மாதிரி எல்லாமே வளர்ச்சிக்கு இந்த கடவுளோட துணை எங்கள் கூட இருந்துகிட்ருக்கு. நரசிம்ம பெருமாளுக்கு நீங்கள் மஞ்சள் மாலை செலுத்துனீங்கன்னா நிச்சயமாகவே அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நானும் அனுபவபூர்வமான ஒரு ஆள். எனக்காக இல்லாட்டாலும் நான் இன்னொருத்தவங்களுக்காக வேண்டி அதை நான் பண்ணினேன். அவங்க நிச்சயமாக ஒரு 7-8 வருஷமாக அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்காமல் இருந்தது. அந்த வீட்டுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த கடவுள் ஒரு அனுகிரகமாக இருந்திருக்காரு.
எங்கள் வீட்டில்
ஆஞ்சநேயர்ன்றது இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் எங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 சன்னதி தான் இருக்குது. இது உங்கள் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிற கோயில். எல்லாருக்கும் எல்லா வேண்டின விஷயங்களும் நடக்கும். நம்பிக்கையுடன் வந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு பிரச்சனையில் வருவாங்க, ஒரு மன தீர்வோடு போவாங்க. ஓகே, நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுன்னு ஒரு மென்டலி ஒரு இதாக கிளியராகி போவாங்க.
ஆனால் உள்ளே வந்த பிறகு அந்த சுவாமி தரிசிக்கும் போது நிறைய பேர் ரிட்டர்ன் போகும்போது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் கூகுளில் போய் பஞ்சமுக ஆஞ்சநேயர் போட்டாவே இந்த ரெட் ஹில்ஸை தான் காட்டும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சு இந்த சென்னை ரெட் ஹில்ஸை சுற்றி இருக்கிறவங்க, சென்னையை சுற்றி இருக்கிறவங்க, ஏன் என்ன சொல்ல போனால் பாண்டிச்சேரி, அதுக்கடுத்தா செங்கல்பட்டு, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கூட நிறைய பேர் கால் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காங்க. அவங்களோட கோரிக்கையை வச்சுருக்காங்க, அது நிறைவேறியும் இருக்குது. அதனால நீங்களும் வாங்க, கண்டிப்பாக நிறைவேறும்.